கலந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியோர்களே தாய்மார்களை பயனாளி பெருமக்களை தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான அன்புடன் உடன்பிறப்புகளை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் இன்றைக்கு வடசென்னை பகுதியில் இந்த சிறப்பான நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கடந்த காலங்களில் வடசென்னை எந்த அளவிற்கு ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்ததோ அதையெல்லாம் மாற்றி நாம் இன்றைக்கு வடசென்னையை வளர்ச்சி சென்னையாக எப்படி இன்றைக்கு மத்திய சென்னை தென் சென்னை வளர்ந்து வந்திருக்கிறதோ அதேபோல் இந்த வட சென்னை பகுதியை மாற்றிட வேண்டும் ஏன் அதைவிட பெரிதாக இதை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய அரசு இன்றைக்கு சிறப்பாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது முதலில் நான் இந்த வடசென்னை பகுதிக்காக சட்டமன்றத்தில் அறிவித்தபோது ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அந்த வளர்ச்சி திட்டம் உருவாக்கப்பட இருக்கிறது வடசென்னைக்காக என்று நான் அறிவித்தேன் இப்பொழுது ஆயிரம் கோடி அல்ல ஆறாயிரத்தி நானூறு கோடியாக உயர்த்தப்பட்டு அந்த பணிகளை எல்லாம் இன்றைக்கு நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம் அதே போல நகர்ப்புற வாழ்விட மேலாண்மை வாரியத்தின் சார்பில் ஐயாயிரத்து ஐம்பத்தொம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தொம்பது மாவட்டங்களில் நாற்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு வடசென பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் அடுக்குமாடி குடியிருப்பிலே குடியிருக்க வேண்டும் இங்கே வரவேற்புரை ஆற்றிய நம்முடைய அன்பரசன் அவர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டு சொன்னார் முதல் முதலில் குடிசை மாற்று வரிய திட்டம் என்பது கலைஞருடைய ஆட்சி தான் உருவாக்கப்பட்டது என்பதை எடுத்து சொன்னார் ஆக அப்படிப்பட்ட குடிசை மாற்று வரி திட்டத்தின் மூலமாக இன்றைக்கு நகர்ப்புற வாழ்விட மேலாண்மை என்கிற அந்த திட்டத்தின் பெயரில் பல்வேறு வீடுகள் கட்டித்தரப்படப்படும் கட்டித்தரப்படுவது மட்டுமில்லை பல ஆண்டு காலமாக கட்டி இருக்கக்கூடிய அந்த வீடுகள் சில வீடுகள் வாழடைந்து பழுதடைந்து போயிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை அதையும் சீர்படுத்தி இன்றைக்கு அவர்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் தான் இந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய ஆட்சி உருவாக்கப்பட்டு அது அண்ணா காலத்தில் உருவாக்கப்பட்டிருந்தாலும் அதைத் தொடர்ந்து கலைஞரவர்கள் ஆட்சி பொறுப்பிலிருந்து ஐந்து முறை ஆட்சி நடத்தியிருந்தாலும் அவர்களெல்லாம் செய்திருக்கக்கூடிய சாதனைகள் உங்களுக்கு நன்றாக தெரியும் நான் தேர்தல் முடிந்து தேர்தலுடைய வெற்றி செய்திகள் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது திராவிட முன்னேற்றக் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி பொறுப்பை நாம் ஏற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பெற்றோம் அப்படி பெற்றபோது அந்த வெற்றி செய்தியை உடனடியாக நானும் நம்முடைய கழக முன்னோடிகளும் கழக செயல் வீரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்மை ஆளாக்கிய அண்ணாவினுடைய நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்தினோம் அதை தொடர்ந்து தலைவர் கலைஞருடைய நினைவிடத்திற்கு சென்று அங்கே மலர்களை வைத்து மரியாதை செய்தோம் அதை முடித்ததற்கு பிறகு நான் பத்திரிகையாளர்களை பார்த்து பார்த்தேன் அப்படி பார்த்தபோது நான் பத்திரிகையாளத்தில் சொன்ன செய்தி என்னவென்றால் இந்த ஆட்சி சிறப்பாக செயல்பட வேண்டும் மக்கள் எந்த எதிர்பார்ப்போடு இந்த ஆட்சியை உருவாக்கி தந்திருக்கிறார்களோ தேர்தல் நேரத்தில் அறிவித்த உறுதிமொழிகளை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம் சொன்னதை செய்யக்கூடிய ஆட்சி சொல்லாததையும் செய்யக்கூடிய ஆட்சிதான் எங்களுடைய ஆட்சியாக இருக்கும் அது மட்டுமல்ல இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தியை கூட நான் குறிப்பிட்டு சொன்னேன் இந்த ஆட்சி என்பது வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல வாக்களிக்க மறந்தவர்கள் மறந்தவர்களுக்கும் வாக்களிக்க தவையர்களுக்கும் சேர்த்து நடைபெறக்கூடிய ஆட்சி என்று சொன்னேன் அதையும் தாண்டி சொன்னேன் வாக்களித்தவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் வாக்களிக்க தவறியவர்கள் இப்படிப்பட்ட ஆட்சிக்கு நாம் வாக்களிக்காமல் போய்விட்டோம் என்று வருந்த வேண்டும் என்ற நிலையில எங்களுடைய ஆட்சி இருக்கும் என்று நான் சொன்னேன் அது இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியாக செயல்பட்டு என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் தேர்தல் அறிவித்த திட்டங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம் இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன என்ன என்று கேட்கலாம் இதில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் அறிவித்த திட்டங்களும் பல அறிவிக்காத தேர்தல் சொல்லாத திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது அது என்னென்ன கேட்டால் உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன் புதுமை பெண் என்கிற திட்டம் தேர்தல் வாக்குறுதியில் வழங்கப்படவில்லை புதுமை பெண் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும் பள்ளியிலே படித்து முடித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய ஏழை எழை குடும்பத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் அரசு பள்ளியில் படித்துவிட்டு கல்லூரிக்கு செல்லக்கூடிய அந்த பெண் அந்த மாணவியில் அவர்கள் வசதி இல்லாத காரணத்தால் கல்லூரிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது ஆக அதை உணர்ந்த காரணத்தால் தான் நாம் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தினோம் ஆக பள்ளியில் படித்து முடித்திருக்கிறது கல்லூரிக்கு செல்கிற போது மாதம் ஆயிரம் ரூபாய் அந்த கல் அந்த அந்த மாணவிக்கு வழங்கப்படும் என்று அறிவித்து இன்றைக்கு அது வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால்தான் இன்றைக்கு இந்த மாணவிகளை தான் என்னை பார்த்து அப்பா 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 என்று அழைக்கக்கூடிய ஒரு உணர்ச்சிகரமான அது நிகழ்ச்சியான செய்தியை நீங்களும் பார்த்திருப்பீர்கள் ஆக அந்த அளவிற்கு இந்த ஆட்சியின் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது அது மட்டுமல்ல மாணவிகளுக்கு மட்டும்தான் எங்களை போன்ற மாணவர்களுக்கு இல்லையா என்று மாணவர்கள் கேட்டார்கள் உங்களுக்கும் உண்டு என்று சொல்லி தமிழ் புதவன் என்ற திட்டத்தை உருவாக்கி மாணவர்களுக்கு அந்த தொகை மாத மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பள்ளிக்கு செல்லுகிற போது அந்த பள்ளியில் காலை எட்டு மணிக்கு பள்ளிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அந்த ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் அவர்களும் கூலி வேலைக்கோ சித்தால் வேலைக்கோ எந்த வேலைக்கோ செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அதனால் அவர்கள் சமைத்து வைத்து குழந்தைக்கு உணவை கொடுத்துவிட்டு விட்டு பள்ளிக்கு அனுப்ப முடியாத நிலை இதை உணர்ந்து இந்த ஆட்சி உடனடியாக அவர்களுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தோம் என்ன திட்டம் என்று சொன்னால் காலை உணவு திட்டம் இந்த இந்த மதிய உணவு திட்டம் என்ற பெயரில் நீதிக்கட்சி ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது தியாகராயர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட திட்டம் அந்த திட்டத்தை தான் பெருந்தல்வர் காமராஜ் அவர்கள் ஆட்சியின் காலத்தில் அதை பரவலாக்கி அது எல்லோருக்கும் சேரக்கூடிய வகையில் அதை நிறைவேற்றி காட்டினார் அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவாக வழங்க வேண்டும் என்று சொல்லி சத்துணவு திட்டம் என்ற பெயரில் எம்ஜிஆர் அவர்கள் அதை தொடர்ந்து நிறைவேற்றினார் அதற்கு பிறகு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அது உண்மையான சத்துணவாக இருக்க வேண்டும் என்று சொல்லி முட்டையோடு கலந்த சத்துணவை வாரத்திற்கு ஐந்து நாட்கள் முட்டையோடு கலந்த சத்துணவை வழங்க வேண்டும் என்று சொல்லி அந்த திட்டத்தை நிறைவேற்றி தந்தார் அதற்கு பிறகு இப்போது திராவிட மாடல் ஆட்சியில் அதையும் தாண்டி நம்முடைய வீட்டுக் குழந்தைகள் பள்ளிக்கு செல்கிற போது நாம் எதையும் உணவை கொடுக்காமல் அனுப்பி வைத்து விடுகிறோம் என்ற ஏக்கத்தில் இருந்தவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் அவர் பள்ளிக்கு வந்தவுடன் அவர்களுக்கு காலை உணவு திட்டம் என்ற பெயரில் இன்றைக்கு அதை வழங்கி கொண்டிருக்கிறோம் இதையெல்லாம் நான் எடுத்து சொல்வதற்கு காரணம் இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதியில் இல்லை இல்லாத வாக்குறுதிகளை நிறைவேற்றி காட்டியிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆட்சி ஆக அப்படிப்பட்ட ஆட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது ஆக அந்த ஆட்சியின் சார்பிலே தான் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அந்த வீடுகளை உருவாக்கி தந்து அவருக்கு அதற்கு தேவையான சலுகைகளை நீங்கள் எந்த அளவிற்கு சலுகைகள் எதிர்பார்த்தீர்களோ அதைவிட அதிகமான சலுகைகளை இந்த அரசு உங்களுக்கு வழங்கி இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் இதை நீங்கள் நல்ல வகையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு உங்களுக்காக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கு நீங்கள் என்றைக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய மகிழ்ச்சி கலந்த மலர்ந்து இருக்கக்கூடிய உங்கள் முகங்களை எல்லாம் பார்க்கிற போது இந்த ஆட்சியின் மீது எப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்கி கொண்டிருக்கிற என்பதை மாற்றம் எடுத்து சொல்லி இந்த இணைய வாய்ப்பை தந்த அத்தனை பேருக்கும் என்னுடைய இதய மாதிரி நன்றியை தெரிவித்து அதே நேரத்தில் இதற்கான முழு முயற்சி ஈடுபட்டு அதில் வெற்றி கண்டிருக்கக்கூடிய என்னுடைய சேகர் சேகர்பாபுவுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அதற்கு இருந்த இந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பரசு அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து துணையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் அரசு செயலர்களுக்கும் தெரிவித்து விடைபெறுகிறேன் மக்கள் நலன் காக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விழா பேருரை ஆற்றியமைக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம் தற்போது விருந்தினர்களை சிறப்பிக்கும் தருணம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு துறையின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது